இது குளிரானது, இது வெப்பமானது, இது வேகமானது, இது வீணானது, இது ஆபத்தானது, இது கவலையானது, இது சந்தோஷமானது, இது முக்கியமானது. இப்படியான வசனங்களை இங்கிலீஷில் எப்படி பேசுறது? ஒரு சின்ன பேட்டர்ன் பார்ப்போமா? மிக இலகுவாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பேட்டர்ன். இப்படியான வசனங்களை நீங்கள் இந்த பேட்டர்னை பாவிச்சு ஏராளமான வாக்கியங்களை நீங்களாக உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வசனம் எப்படி நாங்கள் எந்த பேட்டர்னை வச்சுக்கொண்டு உருவாக்கலாம்? PATTERN English வெரி இம்பார்ட்டன்ட். அதோட ஈஸியாக வந்து இங்கிலீஷை பேசக்கூடிய ஒரு நல்ல வழி. அந்த வழியை நீங்கள் கேட்ச் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இந்த பேட்டர்னை பார்ப்போம். இது it's plus ஒரு adjective, it's plus adjective, right? இட்ஸோட plus ஒரு அட்ஜெக்டிவை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படியான வசனங்களை நீங்கள் இலகுவாக பேசக்கூடியதாக இருக்கும், ரைட்? It's plus ஒரு அட்ஜெக்டிவ். இட்ஸ்ன்றது it is தான். அதோட ஷார்ட் ஃபார்ம் it's. நாங்கள் பேசுகிறதுக்கு ஷார்ட் ஃபார்மாக கூடுதலாக பயன்படுத்துவோம். ஆகவே it's plus adjective, it's plus அட்ஜெக்டிவோட சேர்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த சென்டென்சஸை நீங்கள் வேகமாக கதையக்கூடியதாக இருக்கும். இது முக்கியமானது, it's important, it's important. இது கடினமானது, it's difficult, it's difficult. இது வேகமானது, it's fast, it's fast. இது வேடிக்கையானது, it's funny, it's funny, it's funny. Okay, இப்படியான சென்டென்சஸை நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு சொன்னால் இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணுங்கள். இந்த பேட்டர்னை பயன்படுத்தி ஏராளமான சென்டென்சஸ் உங்களால் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரியான லாங் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த லாங் வீடியோஸை பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் லேர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரியான சின்ன சின்ன பேட்டர்னு ஏராளமான எக்ஸாம்பிள்ஸோட தந்திருக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் TALK ENGLISH WAYS சொல்லி ஸ்பேஸ் விடாமல் யூடியூப்பில் டைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. நான் பதிவிடுகின்ற எல்லா காணொலிகளும் உங்களோட உடனடியாக வந்து சேரும். உங்களுக்கு டைம் கிடைக்கல அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கிலீஷை சரளமாக பேசுறதுக்கு ஒரே ஒரு வழி TALK ENGLISH WAYS, ரைட்? உங்களுக்காக நான் பல வீடியோக்களை பதிவேற்றி இருக்கிறேன், பாருங்கள், அச்சீவ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காணொலி பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அதோட லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிற கருத்துக்களை பதிவிடுங்க. என்னுடைய காணொலிகளை மேலும் மெருகூட்டுறதுக்கும் உங்களுக்கு தேவையான காணொலிகளை நான் பதிவேற்றக்கும் மிக உந்து சக்தியாக இருக்கும். நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.